அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல். அதிகாரம் 111, புணர்ச்சி மகிழ்தல். குறள் எண் 1110. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. அரிதோறு அறியாமை கண்டற்றால் காமம் செறிதோறும் சேயிழை மாட்டு. நூற்பொருள்களை அறிய அறிய அறியாமை கண்டார் போல செம்பொன் ஆபரணம் அணிந்தவளை சேரும்தோறும் புதிய இன்பம் உண்டாகும். நூற்பொருள்களை அறிய அறிய அறியாமை கண்டார் போல செம்பொன் ஆபரணம் அணிந்தவளைச் சேரும்தோறும் புதிய இன்பம் உண்டாகும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.